டிவியாச்சும் பாப்போம்.
அண்மை செய்தி. விஜயின் தவெகவுக்கு விசில் சின்னம் ஒதுக்கியது தேர்தல் ஆணையம்.
என்னது விசில் சின்னம் கிடைச்சிருக்கா?
ஆமா, எனக்கா? உனக்குதான். ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
சத்தம் பத்தாது விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, என் நம்பி என் நண்பா விசில் போடு.
இந்த புது வருஷம் வந்து கிட்டத்தட்ட 22 நாள் ஆயிட்டு. ஆனால் இது வரைக்கும் நம்ம தளபதி ஃபேன்ஸுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கல. ஏன்னா ஜனநாயக மூவி வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது, அது தள்ளி போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தெரி அது ரீ ரிலீஸ் ஆக வேண்டியது, அதையும் தள்ளி போட்டாச்சு.
விஜயன படமே போட மாட்டேங்கிறாங்க, வீணா போன படமா போடுறாங்க. விஜயன படம் போட்டு என்ன அவங்க குறைஞ்ச போயிடுவாங்க அவங்க.
எப்படியோ ஒரு வழியாக இந்த வருஷம் நம்ம தளபதி ஃபேன்ஸுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு. அது இல்லாமல் தளபதி ஃபேனாகவும் இருப்பாங்க, சிஎஸ்கே ஃபேனாகவும் இருப்பாங்க தெரியுமா? அவங்களுக்குலாம் இது செம கொண்டாட்டம். இன்னொன்று சிஎஸ்கே ஃபேனாகவே இருக்க மாட்டானுங்க, ஆனால் தளபதி ஃபேனாக இருப்பானுங்க. இன்னொருத்தன் தளபதி ஃபேனாக இருக்க மாட்டான், ஆனால் சிஎஸ்கே ஃபேனாக இருப்பானுங்க. அவனுங்க எல்லாருமே எப்படியோ விசில் அடிச்சு தான் ஆகணும்.
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
இனிமே வருங்காலத்தில் நம்ம சீமான் கூட்டமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டா திமுக கூட்டமாக இருந்தாலும் சரி, அங்கே விசில் அடிப்பானுங்க, கண்டிப்பாக குரங்கு சேட்டை பண்ணுவானுங்க.
எப்படி எப்படின்னா என்கிட்ட ஜோசியம் கேட்கறதுக்கு நம்ம ஜனாதிபதியில இருந்து ஜார்ஜ் புஷ் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்படி
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.